அமைச்சர் வந்து பதவி விலகணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க. பதவி மாற்றம் அமைச்சருக்கு தான் நடக்கணும், கல்வித்துறை அமைச்சருக்கு தான் வேணும்ன்றாங்க. நீங்க ஏன் தலைமை ஆசிரியரை வந்து பணியிட மாற்றம் பண்றீங்க? நீங்க இங்க பிரச்சனைக்கு முதல் காரணமே நீங்க தாங்கிற அளவுக்கு வருது.
இல்லை, நான் என்ன கேட்கறேன்னா, இல்லை இல்லை ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுனா தலைமை ஆசிரியர் மட்டும் பொறுப்பல்ல. தலைமை ஆசிரியர் வந்து மேலதிகாரிகளுக்கு ஒரு கடிதத்தின் மூலமாக எழுதி கேட்பாங்க, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தும். சரி, இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு ஆசிரியர் தினத்தன்னைக்கு நடக்குது. ஆசிரியர் தினத்தன்னைக்கு எதுக்குடா இந்த சொற்பொழிவு? டாக்டர் ராதாகிருஷ்ணனுடைய பிறந்த தினத்தை கொண்டாடுகிற வகையில், அவருடைய நினைவை போற்றுகிற வகையில், திருத்தணியிலையும் திருப்பதியிலையும் படித்து அந்த மாபெரும் மகாவித்துவான், மிகப்பெரிய அறிவாளி, ஏழைகளுக்காகவே வாழ்ந்த ஒரு ஆசிரியர், இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கிறார். அவருடைய நினைவை போற்றுவதற்கு நாம் ஒரு விழா எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்ட தேதி தான் செப்டம்பர் அஞ்சு. அதுல போய் அவருடைய வரலாறை, அவருடைய வாழ்வியலை பேசாத இந்த அயோக்கிய பயல்கள்லாம் அங்க போய் போன ஜென்மம், போன ஜென்மத்துக்கு முந்தின ஜென்மம் ஒன்று இருந்திருக்குமா? இப்ப நான் கேட்கிறேன், அந்த மகாவிஷ்ணுங்கிறவன் ஆஸ்திரேலியா போயிட்டு புஷ்பவானத்துல வந்து இறங்கினானா? நான் கேட்கிறேன். சொல்லுவாங்களே, ஒரு புராண கதை விடுவாங்கல்ல, என்ன புராண கதைன்னு தெரியுமா உங்களுக்கு? ராவணன் வந்து இலங்கையிலேருந்து புஷ்பவாகனத்தில் வந்தார். ராமன் இங்கிருந்து இலங்கைக்கு போறதுக்கு அணில வச்சு ரோடு போட்டார். என்ன கூத்து இவங்களுக்கு! இது பிற்போக்குத்தனமானதா இல்லையா? அப்ப ராவணன் தமிழன் சொல்ற, எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. ராவணன் தமிழன் என்றால் புஷ்பவாகனத்தை ராவணன் கண்டுபிடித்தான் என்றால் அப்புறம் எதுக்கு ரைட் சகோதரர்கள்? கேள்வி இருக்கா இல்லையா?
கண்டிப்பா.
சரி, ராமனுக்கு உதவியாக அனுமான் என்கிற குரங்கு மலையில இருந்து ஐநூறு டன் கல்லை தூக்கிட்டு வந்துச்சான் ரோடு போட. இது பிற்போக்குத்தனமானதா இல்லையா? அது ரோடு போடுறதுக்கு பாறை அமைச்சிச்சான். அணிலு கடலுக்குள்ள போய் முக்கி முக்கி கரையில வந்து மணல்ல புரண்டு அந்த மண்ணை எடுத்துட்டு போய் ரோடு போட்டுச்சான். இது பிற்போக்கு கருத்தா இல்லையா? இதே போன்ற விஷத்தை தான் இந்த மகாவிஷ்ணுங்கிறவன் பள்ளிக்கூடத்துல இருக்கிற குழந்தைகளுக்கு போய் விதைச்சிருக்கிறான்.
அதுதான் இப்ப இந்த மகாவிஷ்ணு பின்னணியில யார் இருக்கிறா அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருந்தாலும்
இப்ப அதான் இன்னொரு விஷயத்துக்கு நான் வர்றேன். இப்ப இந்த குமாரராஜா மருத்துவமனை ராஜா பள்ளிக்கூடம் அடையாறுல இருக்கு. இதனுடைய நிர்வாகி யாருன்னு தெரியுமா? நாகப்பன். அவர் யாருன்னு தெரியுமா? எம்ஏஎம் ராமசாமி செட்டியாருடைய வளர்ப்பு பிள்ளை. என் பகுதி தான், என் ஊர் தான். இவங்களுக்கு சொத்து ஏகப்பட்ட சொத்துங்க. அந்த அளவுக்கு ஆண் வாரிசு இல்லை, அதோட நின்று போச்சு. ஆண் வாரிசு இல்லை, வாரிசே இல்லை. நாகப்பா தத்துப்பிள்ளை, நாகப்பாவுடைய மனைவி கமலமாச்சி. இப்போ அவங்க தான் அந்த பள்ளிக்கூடத்தை வந்து நிர்வகிக்கிறதுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி சிவப்பியாச்சின்னு ஒருத்தவங்க அந்த பள்ளியை நிர்வகிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பள்ளிக்கூடத்தில் இதுவரை நமக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் எட்டு பேரை அங்கிருந்து பணியிட மாற்றம் செஞ்சிருக்காங்க. தூத்துக்குடி முத்துக்கருப்பு நினைவு பள்ளிக்கூடத்தில் பதினாறு கோடி இருபத்தெட்டு லட்சம் கொள்ளையடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு நான் பேசியிருந்தேன்ல. ஏன் இந்த பள்ளிக்கூடத்தில் அந்த மாதிரி கொள்ளை நடக்கக்கூடாது?
முந்நூறு பேருக்கு அந்த பள்ளிக்கூடம் இயங்கிக்கிட்டு இருக்கு. என்ன தெரியுமா, முப்பது ஆசிரியர்கள் வேலை செய்வாங்க, நூற்றி இருபது ஆசிரியர் கணக்கு காட்டுறது. ஒரு ஆசிரியருக்கு ஒரு லட்சம் சம்பளம், ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு ஐம்பதாயிரத்தை பள்ளி நிர்வாகம் எடுத்துக்கிறது. எப்படி கொள்ளையடிக்கிறாங்கன்னு வர இதுதான் முத்துக்கருப்பில் நடக்குது. அதே தான் இங்கேயும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்ல வரேன். இப்போ இந்த குமாரராஜா பள்ளிக்கூடத்தில் இங்கிருந்து வெளியேறி போனவர்களுடைய லிஸ்ட்டு பாருங்க. சசிகலான்னு ஒரு அம்மா, ரமணி, வாசுதேவன், நாகராசு, மெர்சி, தமிழ்ச்செல்வன், அன்பு, பேபி உமா. இப்போ கடைசி அந்த பேபி உமா தான் அங்கிருந்து வந்து தூக்கி அடிக்கப்பட்டிருக்கு. அந்த பள்ளியினுடைய செக்ரட்டரி யார் தெரியுமா? சசிபிரபான்னு ஒரு அம்மா. இதுல என்ன ஒரு விஷயம் தெரியுமா, இந்த குமாரராஜா பள்ளிக்கூடத்தில் ஒரு கூத்து நடக்குது. பாஸ்கரன்கிறவர் தான் தலைமை ஆசிரியர். இந்த ஆள் வந்து என்ன செய்யறான்னா பிரியாவோட டையை போச்சுக்கிறான்.
ஓ,
புரியுதுங்களா? இப்போ இந்த இத்தனை ஆசிரியர்களை ஏன் தெரியுமா நீக்கிறான்? அந்த இடம் வெற்றிடமாயிருதா? இப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இந்த பேபி உமான்னு ஒரு அம்மா நான் சொல்கிறல, இவங்களை எங்கே தெரியுமா தூக்கி அடிச்சிருக்காங்க? அவங்க இருக்கிறது தரமணி, வண்ணாரப்பேட்டைக்கு தூக்கி அடிச்சிருக்காங்க. அவங்க ரிட்டையர் ஆகிறதுக்கு நான் மூணு வருஷம் தான் இருக்குது. அப்போ அவங்களுக்கு வயசு என்ன இப்போ? ஒன்று, அதாவது வயது மூப்பின் அடிப்படையில் ஆசிரியர்களை வெளியில் அனுப்பக்கூடாங்கிறது சட்ட விதி, கல்வித்துறை சட்ட விதி இருக்குது. அந்த சட்ட விதியை யார் மீறி இருக்கிறதுனா இந்த மார்ஸு, இந்த கண்ணப்பன், இந்த பிரியா, இந்த சரஸ்வதியெல்லாம் மீறி இருக்காங்க. ஒரு வயதான டீச்சரை நீங்கள் தரமணிலேருந்து எப்படி அவங்க போய் சேருவாங்க? எப்படி குழந்தைகளுக்கு பாடம் எடுப்பாங்க? எவ்வளோ பெரிய மன உளைச்சல் இவங்களுக்கெல்லாம். இந்த அதிகாரிகளுக்கெல்லாம் மன உளவியல் பயிற்சி எடுத்தாங்களா இல்லையா? பயிற்சி கொடுத்தாங்களா இல்லையா? இத்தனை ஆசிரியர்களை பணி நீக்கம் செஞ்சுட்டு அங்கே இப்போ என்ன நடக்குது தெரியுமா? இவன் இப்போ இந்த இந்த ஆசிரியர்கள் பூரா ஏதோ காசை கொடுத்தோ ஏதோ ஒன்று பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் காம்ப்ரமைசேஷன் ஆகி எங்கேயோ பக்கத்தில் தூக்கி அடிங்க, நாங்கள் அங்கேயாவது பணி செஞ்சுக்கிறோம்னு தூக்கி அடிச்சாச்சு. இப்போ இந்த வெற்றிடத்தில் ரொம்ப வேண்டப்பட்டவங்களை அங்கே பணி அமர்த்துறாங்க. புரியுதுங்களா? அஞ்சு லட்சம் பத்து லட்சம் காசு கொடுக்குறவன அந்த இடங்களில் பணி நியமனம். எப்படி இருக்குது சம்பாத்தியம்? சூப்பரா சூப்பராக இருக்கு அந்த சம்பாத்தியம்
அதிகமாக பணம் கொடுக்குறவங்களுக்கு ஏன் ஃபேவராக
அந்த இடத்த. இப்போ இன்னொன்று சொல்கிறேன், இந்த பாஸ்கரன்னு ஒருத்தன் இருக்கான் பாருங்க தலைமை ஆசிரியரா. அவன் என்ன பண்ணுறான், லதான்னு ஒரு டீச்சர், சரிங்களா? அதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பலை, அதுக்கு மேலே சொல்லக்கூடாது. அந்த லதா டீச்சருடைய மகளை இந்த பாஸ்கரனுடைய மகனுக்கு திருமணம் பண்ணிக்கிறார். ரெண்டு பேரும் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவங்க. வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. பெரியார் பிறந்த நாள் அன்னைக்கு கோயிலில் கொண்டே வச்சு கல்யாணம். வெளியில சொன்னா நான் பெரியார் பிறந்த நாளைக்கு என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணேன்னு சொல்லி பேசுறது எப்படி இருக்கு இந்த இந்த அரசியல்? சூப்பர்ல. அடுத்து லட்சுமின்னு ஒரு டீச்சர், அந்த டீச்சர் வந்து ஆறு வருஷத்துல மிகப்பெரிய கோடீஸ்வரி. ஆறே வருஷத்துல அது எப்படி வந்துச்சு என்னன்னு இதுவரை விசாரிக்கல. இந்த லட்சுமி கொடுத்த பணத்துல இந்த அதிகாரிகள் அத்தனை பேரும் கோல வச்சு குளிச்சு கொளுத்து வாழ்ந்திருக்கிறாங்க. இதுக்கு காரணம் இந்த பாஸ்கரன் தான். அதனாலதான் இந்த பாஸ்கரன் பிரியாகிட்டேயோ மார்ச்சிட்டே போய் சொன்னா உடனே அந்த வாத்தியார்களை அந்த டீச்சர்களை வெளியில இடத்துக்கு அனுப்புறான். புரியுதுங்களா இப்ப எங்க வந்து நிக்குதுன்னு? இதையும் கண்டுகொள்ளவில்லை க கல்வித்துறை. இப்போ வருவோம் இப்போ விஷயத்துக்கு. இப்போ மகாவிஷ்ணு இங்கே வந்து பேசிட்டான். பேசும்போது பிள்ளைகள்லாம் கைதட்டி ஆரவாரம் செஞ்ச நிகழ்ச்சியில் பார்த்தீங்களா, காட்சியில் பார்த்தீங்களா? சரி, சைதாப்பேட்டை பள்ளிக்கூடத்தில் நம்மளுடைய தோழர் ஒருவர் வா வாத்தியார் எதிர்த்து குரல் எழுப்பினார். கண் பார்வையற்ற குறைபாடுள்ள ஒரு வாத்தியார். இன்னைக்கு ஊனமுற்றோர் நலச்சங்கம் வழக்க போட்டுருச்சு. மேலும் மேலும் வழக்கு ஏறிக்கிட்டே இருக்குது. இப்போ நான் சொல்கிறேன், இவ்வளோ பிரச்சனைகளுக்கு பின்னால் தலைமை ஆசிரியர்களை தூக்கி அடிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இப்போ நான் தப்பு பண்ணுறேங்க, நான் தப்பு பண்ணால் என்னை விசாரிக்கணும்ல. நான் அங்கே இருந்தால் தானே நீ என்னை விசாரிக்கிறது கரெக்டாக இருக்கும். தூக்கி அடிச்சிட்டா இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில்னா பாருங்க, அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆம்ஸ்ட்ராங் மரணம் நடந்த அன்னைக்கு ஒரு அதிகாரி, மாநகர காவல் அதிகாரி இருந்தார். அதை விசாரிக்கிறதுக்கு அந்த அதிகாரியை போட்டால் தானே விசாரிக்க முடியும், என்ன நடந்துச்சுன்னு அவருக்கு தானே தெரியும். உடனே மாற்றம் பண்ணி வேற ஒரு அதிகாரி இன்னைக்கு அரணை கொண்டாந்து போட்டிய அவர் விசாரிக்கிறார். அது ஊத்து ஊத்தி மூடியாச்சு, நம்ம அந்த பிரச்சனைக்கு போகல, அவ்வளவுதான்.
இப்போ இந்த விஷயத்துலேயே வந்து இந்த பணியிடை மாற்றம்ங்கிறது வந்து உண்மையை மறைக்கிறதுக்காக தான் பண்றாங்க.
ஆமா, உண்மையை மறைப்பதற்காகவே பணியிட மாற்றம். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப தமிழரசி இந்த பள்ளிக்கூடத்துல தப்பு பண்ணியிருக்காங்க அசோக் நகர் காவல் நிலையத்தில், அவங்க விசாரணைக்கு வரணும். திருவள்ளூர்ல இருந்து உனக்கு விசாரணைக்கு வந்துகிட்டு இருப்பாங்களா? சரி, திருவள்ளூருக்கு எப்படி போவாங்க? அவங்க சென்னையில வீடு வச்சிருப்பாங்க, இங்கிருந்து எப்படி நீங்க அங்கே அடிக்கலாம்? சரி, தமிழரசியை தப்பு பண்ணிட்டாங்க, தமிழரசியை இயக்கிய அதிகாரிகள் பிரியாவையும் சரஸ்வதியையும் ஏன் நீங்க வந்து பிடிக்கலன்னா? கண்ணப்பனை ஏன் பதவி நீக்கம் செய்யல? இப்ப இதுக்கு என்ன பிரச்சனை? அப்ப அவங்களாம் நேர்மையானவங்க, டீச்சர் மட்டும் தப்பு பண்ணிட்டாங்களா? சொல்லுங்க பாப்போம். இப்ப சண்முக சுந்தரம் தப்பு பண்ணிட்டாரா? இது எவ்வளவு பெரிய மோசடி. இதெல்லாம் ஏன் வெளிச்சத்துக்கு இவ்வளவு பெருசா வருதுன்னு சொன்னா, அண்மையில் ஒரு செய்தி பார்த்தேன். அமைச்சருடைய கார் ஓட்டுநரே திருச்சியில ஆறு பேர் கொண்ட கும்பலால் ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து அந்த பொண்ணு தந்தி டிவியில பேட்டி கொடுக்கும். இது வெளிச்சத்திற்கு வந்து விடக்கூடாது என்பதற்காகவே இது போன்ற சம்பவங்களை இன்னைக்கு கிளப்பி விட்டிருக்கிறார்கள் என்கிற பார்வையில் ஒரு சில ஊடகங்கள் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கு. இதுக்கு அமைச்சர் பதில் சொல்லி தான் ஆகணும். நீங்க வந்து உதயநிதிக்கு நெருங்கிய நண்பராக இருந்தாலும் விட போறதில்ல.
அது அமைச்சருமே பதில் சொல்றேன்னு சொல்லி தான் இருக்கிறாரு. அதுக்கான இந்த ஆக்ஷன்ஸ்லாம் கூட இப்போ கைது வரைக்கும் போயிருக்கு. இன்னுமே இருபது நாள் அவர் வந்து விசாரிக்கிறோம், கைது அவர் வந்து சிறையில் தான் இருக்க போறாருங்கிற ஒரு விஷயம்லாம் போயிட்டு இருக்கிற நிலையில அமைச்சர் வந்து இந்த ஆக்ஷன் ஓவர் ரியாக்ட் பண்றாரு அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு நிறைய விமர்சனம் வந்து அமைச்சர் மேல வைக்கப்படுது. இப்போ நீங்களும் அதே தான் சொல்றீங்க.
அதாவது இப்போ நான் நாளைக்கு வந்து நாடு நல்லா இருக்கட்டும், நான் வந்து அதில் குழப்பத்தை விளைவிக்க விரும்பலை. மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கட்டும். எவனாவது ஒருத்தன் நாளைக்கு செத்து போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், முக்கியமான எவனாவது ஒருத்தன் அமைச்சரோ எவனோ ஒருத்தன் செத்து போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இது அவ்வளோதான், ஊற்றி மூடிடுவானுங்க இதையும். நீங்கள் இங்கே நடக்கிற ஆட்சி முறையை பார்த்தா ரொம்ப படுகேவலமாக, ரொம்ப நான் இது நாள் வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசை விமர்சனம் பண்ணாமையே போயிட்டு இருந்தேன். ஏன் விமர்சனம் பண்ணல தெரியுமா? அவன் அவன் தப்பு செஞ்சால் அவன் அவன் தான் கண்டிப்பாக தண்டனை உண்டுங்கிற ரீதியில் மேலோட்டமாக விமர்சனம் பண்ணிட்டு போவோம். இனிமேல் ஆழமாக தான் விமர்சனம் பண்ண வேண்டிய இடத்துக்கு நம்ம ஏன் வந்துட்டோம்னா, மோசமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, பொறுக்க முடியல. கேவலமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, கேட்க முடியல. அப்போ இவங்க எதை நோக்கி பயணிக்கிறாங்க? கேள்வி கேட்பவனுக்கே சம்மன் சொன்னால், சந்தேகங்களை எழுப்புறவனுக்கே சம்மன் என்ன? அப்புறம் என்ன இங்கே ஊடகத்துறை எதற்காக இருக்கிறது, பத்திரிகை துறை எதற்காக இருக்கிறது? இவங்கெல்லாம் நீங்கள் என்ன மிரட்டி பார்க்குறீங்களா? நீங்கள்
இல்ல, இப்ப இந்த நடவடிக்கையெல்லாம் அப்புறம் சும்மா அப்படின்னு சொல்றீங்களா நீங்க?
கண்டிப்பாக சும்மா தான். இன்னும் ஒரு மூணு மாதம் கழிச்சு பாருங்கள், அந்த தமிழரசி டீச்சர் அங்கே வேலை செய்வாங்களா?
இல்ல, இப்ப அந்த அதை பத்தி பேசவே படல. இப்ப நீங்க தான் இந்த தகவலை வந்து வெளிக்கொண்டு வரீங்கிற ஒரு விஷயமாவே இருக்கு.
ம் அரசு இதை கவனத்தில் எடுத்துக்கணும்னு தான் இதுவரை கத்திக்கிட்டு இருக்கேன். அதிகாரிகளை மாற்றம் செய்யுங்கன்னு தான் நான் கத்திக்கிட்டு இருக்கேன். நேர்மையான அரசு இயங்க வேண்டும் என்பதற்காக கத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, ஊழல் பெருச்சாளிகளாக உங்கள் ஆட்சிக்கு கீழே அரசு அதிகாரிகள் இவ்வளவு போக்கோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள். அரசு உன்னிப்பாக கவனித்து உரிய நடவடிக்கை எடுத்து இதை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக நான் பேசுறேன். இதை பேசினா உடனே நாளைக்கு ஆதாரம் கொடுத்தியா, ஆதாரம் இருக்கா, சம்மன் உனக்கு அனுப்புறேன் தான், இந்த அனுப்புறேன் சம்மன் அப்படின்னு அனுப்புவீங்க. புரியுதுங்களா? கேள்வியே கேட்கக்கூடாது என்கிற சர்வதிகார போக்கோடு இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சந்தேகங்களை எழுப்பவே கூடாது என்பதற்காகவே இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுக்கு கலைஞரே தேவையில்லையே. பத்திரிகையாளர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்து அனுமதித்தாரே. உங்களுடைய ஆட்சியில் நெருக்கடி கொடுக்குறீங்களே. எனக்கு என்ன தெரியுமா கட்டுப்பாடு போட்டிருக்காங்க சிபிசிஐடி, பேசவே கூடாதுன்னு. பேசுவேன், வழக்கு போட்டு பார்த்துக்குவோம். என்ன பேசக்கூடாதுங்கிறீங்க? சந்தேகத்தை எழுப்பக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்?
கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்களா?
உண்மையா சொல்றேன், அடக்கி ஒடுக்குவதற்கான வேலையை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. இனிமேலும் பொறுப்பதற்கு இல்லை. வெட்ட வெளிச்சமா இனிமே பேச வேண்டிய இடத்துக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை கைது பண்ணணும் இந்த வழக்கில். நீங்கள் உண்மையான திராவிட அரசாக இருந்தால், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற தத்துவத்தை, அண்ணாவினுடைய தத்துவத்தை நீங்கள் உள்வாங்கி இருந்தால், கலைஞர் கருணாநிதியினுடைய சுயமரியாதை கொள்கையை நீங்கள் உண்மையிலேயே இதயத்தில் ஏந்திருந்தால் இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்றிருக்க வாய்ப்பே இல்லை. இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த அமைச்சரை பதவி நீக்கம் செய்யுங்கள் என்று தான் நான் சொல்றேன்.
இப்ப இந்த மகாவிஷ்ணு பேசிய பேச்சு சர்ச்சையான நிலையில இப்ப அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனா அது பின்னாடி வந்து இப்ப பெரிய ஊழல் வந்து மறைக்கப்படுது அப்படிங்கிற அளவுக்கு இப்ப நீங்க சொல்றது தெரியுது.
ம் கண்டிப்பா மிகப்பெரிய சம்பவம். நீங்க கல்வித்துறை எடுங்க, நாரி போய் கிடக்குங்க. நான் போய் பார்த்துட்டு வந்தாங்க எல்லாத்தையும். நாரி கிடக்கு கல்வித்துறை.
ஆனா நாங்க தான் முதலிடம் சொல்லிட்டு இப்ப தமிழ்நாட்டுல
அதெல்லாம் சும்மா பொய். நான் சொல்லவா, தனியார் பள்ளிகள் இருக்குல்ல, நான் பள்ளிக்கூடம் கல்லூரி பேரெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். தனியார் கல்லூரிகளில் அடிக்கிற கொள்ளைகளை ஊக்குவிக்கிறது இந்த அரசு. மூணு லட்சம், அஞ்சு லட்சம், எட்டு லட்சம் வரை ஒரு பிஇ படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு கட்டணம் தனியார் கல்லூரிகளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பில்லு இல்லாம போய் சேர்க்கிறாங்க தெரியுமா? பிள்ளை இல்லாம காசை வாங்கிட்டு கல்லூரியில சேர்க்கிற அனுபவங்கள். என்ன நீங்க க கல்வித்துறை சிறப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். நான் கேட்குறேன், ஒரு காலத்தில் நாமெல்லாம் படிக்கும் போது பள்ளிக்கூடங்களில் மாணவர் தேர்தல் நடக்கும் தெரியுமா? அங்கிருந்து தான் அரசியல் பிறக்கும். இன்னைக்கு எந்த பள்ளிக்கூடத்தில் எந்த கல்லூரிகளில் மாணவர் தேர்தல் நடக்குது? ஏன் அதை ஒழிச்சு கட்டினீங்க? எவனும் கேள்வி கேட்கக்கூடாது, எவனும் வந்துடக்கூடாது, எவனும் உருவாகி விடக்கூடாது. ரொம்ப உன்னிப்பா கவனிப்பா இந்த விஷயத்தை நீங்க உற்று நோக்கணும்.
இல்ல கல்லூரிகளில் கூட தேர்தல்லாம் நடக்கிறது கிடையாது.
ஐயோ எங்க நடக்குது? அங்கிருந்தான் அரசியல் ஆளுமைகள் தோன்றுவார்கள். எல்லாமே நசுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஒரு இனமானத்தினுடைய தேசிய விடுதலையை தொடர்ந்து நசுக்கிக் கொண்டிருக்கிற இந்த அரசுகள் எந்த விதத்திலும் தமிழன் என்கிற தன் உணர்வு வந்துவிடக்கூடாது என்று கருதுகிற இந்த அரசுகள். ஏன்னா விட்டா இந்திய எதிர்ப்பு போரை போல இன்னொரு போர் இங்கே தொடங்கிடுவான். ஆனால் நான் சொல்றேங்க, எழுதி வச்சுக்கோங்க, ரொம்ப நாள்லாம் இல்லை, மக்கள் புரட்சி தமிழ்நாட்டில் வெடிக்க போகிறது. தானாகவே வெடிக்கும் அது. யாரும் வந்து இதை வந்து ஊதி ஊ ஊத வேண்டிய அவசியம் இல்லை. மிகப்பெரிய சூழலை தமிழ்நாடு அரசு எந்த அரசாக இருந்தாலும் சந்திக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கணும்னு நான் சொல்கிறேன். ஏன்னா எல்லா துறையும் இப்போ பாருங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு துறையிலையும் ஊழல் மலிந்து போய் கிடக்குங்க. கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கிறானுங்க எல்லாரும். அரசு அதிகாரியிலிருந்து அரசியல்வாதிகள் வர கொள்ளையடிக்கிறான். இதை நம்ம சொல்ல போனால் நம்ம மேலே அப்படியே இப்போ உருன்னு இருக்காங்க. ஏன் உனக்கு கோபம் வருது? எதுக்கு வருது? உண்மையை சொல்லுகிறான், உண்மையை பேசுகிறான், உறுத்தலா இருக்கு. அப்படியே பார்க்கலாம், இன்னும் ஊழல்களை வெளியிடுவேன்.
என்னுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி.